வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். அபிராமி வந்து கண்ணா அப்படின்னா துளசி வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஏங்க இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? நான் உங்களுக்கு ஃபார்மாலிட்டிக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்தேன். வரதும் வராமல் இருக்கிறதும் உங்களோட விருப்பம், அதுக்குள்ளெல்லாம் நான் வரல. ஆனால் உங்கள் பையனை நாங்கள் அவமரியாதைப்படுத்துகிறோன்னு நினைக்காதீங்க. அவர் விருப்பப்பட்டு தான் இது எல்லாம் செய்கிறாங்க. யார் ரீ சொன்னா அப்படின்னு சொல்லி அபிராமி கேட்கும்போது, யார் சொல்லணும், என் குடும்பத்துக்காக அவர் நிற்கிறாரு, அவரை ஒன்றும் கட்டாயப்படுத்தி நான் நிற்க சொல்லலை, அவருக்கு அது பிடிச்சிருக்கு, சரி நான் வரேன், உங்கள் பிள்ளையோட முடிவு எதுவாக இருந்தாலும் அது அவர் கையில், அவரை கொஞ்சம் யோசிக்க விடுங்க, எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லாதீங்கிற மாதிரி சொல்கிறப்ப மகேஷ் வந்து இருக்கார்ல, அவர் வந்து அஞ்சலி கிட்ட பேசுகிறாங்க. நீ எக்காரணம் கொண்டும் உங்கள் வீட்டுக்கு இனிமேட்டு போகக்கூடாது அஞ்சலி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா என்னடா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, ஏன்னா என்னோடய வீட்டுக்கு போகக்கூடாது? இப்போ நீ சிவராமன் வீட்டுக்கு போனான்னு வச்சுக்கியேன், அப்போ வேற ஒரு அஞ்சலியா நீ மாறுற, அது எனக்கு தெரியலை. இனிமேட்டு நீ என் பேச்சு கேட்டு தான் நடந்துப்பேன்னு எனக்கு தோணுனாலும் நீ என்னை கோவப்படுத்துகிற மாதிரி ஒருவேளை நீ எந்த முடிவும் எடுக்காதப்பயே இது எல்லாம் நடந்திருக்குமோன்னு நானே யோசிச்சுட்டா நீ என்ன பண்ணுவ அஞ்சலி? யோசிச்சுப்பாரு, இதெல்லாம் தேவையா? அதனால தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டிலேருந்து பத்திரிக்கையே வச்சு அழைச்சி கூப்பிட வந்தாலும் நீ கண்டிப்பாக வரக்கூடாது, இதுதான் முறை, பார்த்துக்கன்னு சொன்னோன்னே இதெல்லாம் ரொம்ப அநியாயம். சரி அஞ்சலி, என்னை மீறி நீ எங்கேயாவது போனேன்னா அடுத்தது நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு உனக்கே தெரியும், அப்புறம் உன் சௌரியன்னு சொன்னோன்னே காலிங் பெல் வந்து அமுக்குறாங்க நம்ம துளசி. எப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டிலேருந்து தான் யாராவது வருவாங்க, எதுக்கு நை நை நைன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வேறு வேலையே இல்லையா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே துளசி மாட்டும் கேஷுவலாக வந்து வராங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னமும் கதவை திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அஞ்சலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம துளசி. அஞ்சலி வீட்டில் தான் இருக்கியான்னு சொல்லி கால் அடித்தாலும் காலிங் பெல் வந்து சவுண்டு நல்லாவே நம்ம அஞ்சலி கேட்குது. நான் இப்போ என்ன முடிவு சொல்லட்டும், வீட்டுக்கு தான் போகக்கூடாதுங்கிற, கேமராவில் தான் பார்த்துட்டல்ல, எங்கள் அக்கா தான் வந்திருக்காங்க, உன் வீட்டில் இருக்கிற யாரும் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஃபோனில் வேறு எங்கள் அக்கா கூப்பிட்றாங்க. நான் என்னத்தை வந்து விளக்கம் சொல்கிறது, ஃபோன் இங்கே தான் இருக்குன்னு கீழே வரைக்கும் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி பேசு அஞ்சலி, ஏதாவது சொல்லி சமாளினோன்னே டக்குன்னு வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன அஞ்சலி எங்கே இருக்க? இல்லைக்கா நான் வீட்டில் தான் இருக்கேன்னு சொன்னோன்னே மகேஷ்க்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. சரி கதவை துற அஞ்சலி, வாசலில் தான் இருக்கேன், இந்த வந்துடுறேங்கான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறப்ப நீ இப்படியெல்லாம் போனால் உங்கள் அக்கா வந்து இங்கே ஏதோ பிரச்சனைன்னு நினச்சி சந்தேகப்படுவாங்க. அவங்க சந்தேகப்பட்டாங்கன்னா அடுத்தது என்ன நடக்கணும் உனக்கே தெரியும். நான் நல்லவனாக இருக்கணும்னா நீ எப்படி ரெடி ஆகிட்டு கீழே வரணும்னு நல்லாவே தெரியணும் உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மகேஷ் வந்து கதவை திறக்கிறாங்க. வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு சொல்லி ராஜ மரியாதை கொடுக்குறாங்க நம்ம துளசிக்கு. ரொம்ப நாளாச்சு நீங்கள் இந்த பக்கம் வரதே இல்லையே, அஞ்சலி தனியாக இருக்கா, அப்பப்போ நீங்கள் வந்து பேசிட்டு போனால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி மகேஷ் அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அஞ்சலி எங்கே இருக்கா? அஞ்சலி வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்காக நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மகேஷ் மாட்டுக்கும் போகலான் இருக்காங்க. இருங்க இருங்க, நான் காஃபி குடிக்கலாம் வரல, அஞ்சலி வந்துட்டோன்னே அஞ்சலி கீழே இறங்கி வராங்க. அக்கா எப்படிக்கா இருக்கேன்னு சொல்லி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாங்க.
என்ன அஞ்சலி எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பின்னாடி இருக்கிற மகேஷ் வந்து ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்கிறப்ப டக்குன்னு துளசி வந்து திரும்பி பார்க்குறாங்க. மகேஷ் எதுவும் ரியாக்ஷன் கொடுக்குறாரான்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என்னங்க கொடுக்குறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மகேஷ் வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு எப்போதுமே அப்பாவோட ஞாபகமாகவே இவளுக்கு இருக்குது, அதனால தான் இவ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி மகேஷ் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அக்காவுக்கும் தங்கைக்கும் 1000 நடுவில் இருக்கும், நான் எதுக்கு வந்து இங்கே நின்றுக்கிட்டு, நான் கிச்சனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு காஃபி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா நான் உனக்கு எவ்வளோ வந்து நன்றி கடன் பட்டிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இவ டக்கு புக்குன்னு பேசி அனுப்புவாளா, இங்கே உட்காந்து வசன வசனமாக பேசிக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி மகேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் காஃபி வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தான் சமைப்பீங்களா? என் அஞ்சலிக்கு சமைக்கிறது மட்டும் இல்லை, ஊட்டி விடுறது கூட நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஊட்டி விடுவீங்களா நீங்கள் தான்? ஆமாம், உங்கள் தங்கச்சி சரியாகவே வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிண்டல் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம் மகேஷ், நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும். அப்படிங்களா? இந்த நேரத்தில் நான் ரொம்ப பிஸியாக இருப்பேனா இல்லையான்னு தெரியல, நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறப்ப உங்கள் அக்கா கிட்டே எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி சொல்கிறப்ப துளசிக்கு என்னதான் அஞ்சலி நல்லா இருந்தால் கூட அவங்களுக்கு மனசில் என்னமோ வந்து உறுத்திட்டு தான் இருக்குது. அஞ்சலி வீட்டு வாசலில் வெளில கூப்பிட்டு வந்து துளசி வந்து ரகசியமாக பேசணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலிக்கு மகேஷ் சொன்னாதான் போகணுங்கிற கட்டாயத்தினால அங்கேயே நிற்கிறாங்க. இல்லைக்கா இங்கேயே காத்தோட்டமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் உங்கள் அக்கா ஏதாவது உங்ககிட்ட தனியாக பேசணும்னு நினச்சி தான் உன்னை கூப்பிட்றாங்க கார்டன் ஸ்பேஸில், அங்கே தான் சோபா செட்லாம் இருக்குல்ல, போய் பேச வேண்டியது தானே, எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்படியே வந்து இருக்கிறது. இத்தனை நாளாக கூட்டு குடும்பமாக இருந்துட்டா இப்போ தனியாக இருந்ததுனால அது மாதிரி இருக்க தான் அஞ்சலிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறா. நீ இது மாதிரிலாம் நடந்துக்கிறத பார்த்தா அவங்க என் மேலே தான் சந்தேகப்படுவாங்க அப்படின்னு அவர் என்னமோ நல்ல ஒரு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம துளசி என்னங்க எதுக்கு எடுத்தாலும் வந்து மகேஷே வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, செம்மையாக வந்து கோவம் வருது, அப்போனா இங்கே என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சலி கூட்டிகிட்டு கார்டன் ஸ்பேஸில் வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்து அங்கே கேமரா இருக்குங்கிற விஷயம் நம்ம துளசிக்கு வந்து தெரியாது, ஆனால் அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அப்படியே வந்து பேசுகிறதெல்லாம் இப்போ அவர் கேட்டுட்டு தான் இருப்பார். என்னத்தை நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும்போது நல்லா தானே பார்த்துக்கிறாரு, நீ வேற உள்ளங்கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, அவர் தான் சொல்கிறாரு, அவர் தான் எனக்கு ஊட்டியிலேருந்து எல்லாம் விட்றாருன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் நீ இப்படி இருக்க? இல்லை நான் சிவராமனை நினச்சி தான் இப்படியெல்லாம் இருக்கேன்னு போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி அஞ்சலி, அக்கா கிட்டே எதுவும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி என்னத்தை சொன்ன, எனக்கு நிறையா பிஸ்னஸ் வேலையெல்லாம் இருக்குது, நான் பார்க்குறதுக்கு வெளியே போகிறேன், நீ வீட்டில் பத்திரமா இருப்ப, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறங்கிற விஷயம்லாம் நான் உன்னையே பார்த்துக்கிட்டு இருப்பேன், அங்கே போனாலும் பார்த்து நடந்துக்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப அஞ்சலி வந்து அதிரடியாக ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க.
என்னடா நம்மளை சுற்றி சுற்றியே நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இவர் இப்படியெல்லாம் வந்து பரிசு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறது? முதல்ல பாட்டி, அடுத்தது சிவராமனுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு சுத்தமாக தெரியல. இந்த பக்கம் துளசி வச்சு இவர் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இவரை மன்னிக்கவே கூடாது, இவருக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் தானே அது, அப்போனா என்னை வச்சு தான் என் குடும்பத்தையே இவர்கிட்டேருந்து காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு விஷயம் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அஞ்சலி என்ன மாதிரி யோசிக்கிறாங்க, எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மகேஷ் எப்படி இருந்தாலும் வந்து பயப்பட போகிறாங்க அஞ்சலி செய்கிற செயல்னால.